முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் இரண்டாம் நாள், வாரம் திங்கட்கிழமை, நட்சத்திரம் மகம், சந்திராஷ்டம் உத்திராடம், யோகம் என்று சரியில்லை, நித்திய யோகம் வியாகதம், வளர்பிறை திதி சப்தமி, கரணம் வணிசை, வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுப வேளைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சிறப்பு ஆலய வழிபாடுகள்: திருப்புகலூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் புஷ்ப பல்லக்கில் புறப்பாடு, நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் கேடய சப்பரத்தில் பவனி, மதுரை ஸ்ரீ கூடல் அழகர் சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் தலங்களில் உற்சவங்கள் ஆரம்பம். ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் தங்கப்புன்னைமர வாகனத்தில் பவனி, சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் திருக்கல்யாணம். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று பொருள்வரவு தனவரவு அதிகமாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி நடை நடைபெறும். குடும்பத்தில் உங்கள் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பணவரவை பெற்றுத்தரும். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தி தராது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். ரிஷபம், நீங்கள் எடுக்கும் காரியங்கள் எல்லாம் திட்டமிட்டு செயல்படுவதால் இன்று வெற்றியை பெற்றுத்தரும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தனவரவு பணப்பழக்க வழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர் வருகை சங்கடங்களை தரும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை ஓடு வாக்குவாதங்கள் செய்வது, விவாதங்கள் செய்வதை தவிர்க்கவும். அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாய் கடந்து போக உதவும். மிதுனம், நீங்கள் செய்யும் மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் எல்லாம் நன்மையை தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. உஷ்ணத்தை தவிர்க்கவும், ஆக்ரோஷமாக பேசுவதை தவிர்க்கவும், செய்யும் செயல்களில் நிதானத்தை கடைபிடிக்கவும். அவசரப்பட்டு எதையும் செய்து அல்லது பேசி பிரச்சனைகளை வரவழைத்து கொள்ள வேண்டாம். உறவினர்கள் வருகை சங்கடங்களை தரும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். கடகம். இன்று தனவரவு பணவரவு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் ஒரு விரக்தித்தன்மை ஏற்பட்டாலும் அதை போக்குவதற்கு உங்கள் மன வலிமை உதவி செய்யும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களால் கால விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தொழிலில் உங்களுடைய அதிகாரத்தை, ஆளுமைத்தன்மையை நிரூபித்து உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்களால் உங்களுக்கு உதவிகளும் யோகங்களும் உண்டாகும். தொழிலில் சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். சிம்மம். புதிய சிந்தனை தோன்றும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தொழிலில் சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் தாயால் ஆதரவுகள் பெருகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது, தேவையற்ற மனப்பதற்றத்தை தவிர்ப்பது இந்த நாளை எளிமையாக கடந்து செல்ல உதவும்.
நீங்கள் எடுக்கும் திட்டங்கள் எல்லாம் தொழிலில் வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பெண்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரலாம். அவர்களிடம் கவனம் கண்ணியத்துடன் நடப்பது நல்லது. தொழிலில் அரசு உதவிகள், அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். சகோதர வளர்ச்சி ஆறுதலை தரும். வெளிநாட்டு நண்பர்களால், வெளிமாநில நண்பர்களால் உங்களுக்கு இன்று அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையால் நல்ல அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். துலாம், இன்று நீங்கள் எடுக்கும் காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதோடு வருமானத்தையும் சந்திப்பீர்கள், லாபத்தையும் பெறுவீர்கள். தொழிலில் கடின முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டி வரும். பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் இன்று நன்மை தருவதில்லை என்பதால் அதை ஒத்திப்படவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு பெருமையும் பாராட்டையும் புகழையும் பெற்றுத்தரும். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்காது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், தொழிலில் உங்களை தனிமைப்படுத்தாமல் அடையாளப்படுத்தி காண்பிப்பீர்கள். கூட்டுத் தொழில்கள், கூட்டு விஷயங்கள் உங்களுக்கு முயற்சியை தரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு வழி காரியங்கள், அரசு இனங்களில் நல்ல வெற்றிகள் உண்டாகும். தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை அடைப்பீர்கள். உறவினர்களுடன் சிறு பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் சில மாற்றங்கள் தென்படுவதால் அவற்றில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. சகோதர செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை தரும். தொழிலில் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். இருந்தாலும் சில பிரச்சனையை சந்தித்து அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஏனென்றால் அந்த ஆளுமை உங்களுக்கு ஆதாயத்தை தரும் என்பதாலும் அதை அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். இதில் ஈகோ ஒன்றும் வேண்டாம். தனுசு, உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். எடுத்த காரியங்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் வெற்றி பெறும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்களால் பணிசுமை கூடும். உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வேற்றுமொழி பேசுபவர்களால் வெற்றிகரமாக செயல்படும். குழந்தைகள் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் அதிக உழைப்பு தேவைப்படுவதால் இன்று அதை ஒத்தி போடவும். சகோதரர் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தராது. அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அவர்களால் உங்களுக்கு வருமானமும் லாபமும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும்.
மகரம். இன்று எடுத்த காரியங்களில் சில ச சங்கடங்களையும் எதிர்ப்புகளையும் வீண் விமர்சனங்களையும் சந்திப்பீர்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஊருக்கு பழி போடத்தான் முடியுமே தவிர வழி செல்ல தெரியாது. ஆகவே உங்கள் காரியங்களில் நீங்கள் கடமையை கண்ணாயனராக இருந்து செய்யுங்கள். விமர்சனத்தை புறம் தள்ளுங்கள். காதில் விஷயங்களை நுழைய விட்டால் கைகளில் வேலை நடக்காது. ஆகவே உங்கள் வேலைகளை சரியென்று தோன்றினால் நீங்கள் செய்து கொண்டிருங்கள். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் அந்நியர்கள் தலையிட வைத்த தவிர்க்கவும். உங்கள் முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுகிறது. அதை உங்களுக்கு சனி அதிபதியாக உள்ள உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உறவினர்களால் நல்ல மகிழ்ச்சிகள், ஆதாயங்கள் உண்டாகும். குழந்தைகளிடம் அதிகாரத்தையும் கண்டிப்பையும் காணிக்க வேண்டிய நாள் இது. சகோதரர் செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இன்ற நாள் நல்ல நாள். கும்பம். இன்று உங்களுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்று தொழிலில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சந்திப்பீர்கள். மனதில் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் சிறு சிறு சங்கடங்கள் இருக்கும்போது அதை சமாளித்து வெற்றி காண்கிற மனப்பக்குவமும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்திற்காக அதிக உழைக்க வேண்டியிருக்கும் அல்லது அலைஞ்சு தெரிய வேண்டியிருக்கும். இருந்தாலும் அதை சந்தோஷமாக செய்வீர்கள். நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு மாற்றங்களுக்கு எல்லாம் பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்களுடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். மீனம். என்று நீங்கள் கடின உழைப்புடன் கடின முயற்சியுடன் தான் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே அவர்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் செய்யும் முயற்சிகளை செய்யும் மாற்றங்களை எல்லாம் அதிகாரத்துடனும் ஆளுமை திறமையோடும் செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்க வழக்கம் நன்றாக இருக்கிறது. உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். அதே நேரத்தில் அவர்களால் பிரச்சனையும் ஏற்படும் என்பதால் எதை தேர்ந்தெடுப்பது என்பது உங்களை கையில் தான் இருக்கிறது. சகோதரன் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும் அவரை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு அமைதி, ஆயுள், ஆரோக்கியம், சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.